ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃபஸ்ட்டு டே, தவ காலத்தின் முதல் நாள்.
கல்வாரி மலை.
கல்வாரி மலைக்கு போயிட்டுருக்கோம்.
இங்க எங்க பாரு பிளாஸ்டிக்கே தெரியுது.
ஃபாரஸ்ட்குள்ளே.
இதே பெரிய மரம் இங்க போய் கிடக்கு பாரு.
ஆமாம், என்னடா அவ்வளோ பெரிய மரத்தை அசால்ட்டை தாண்டிட்டேன். ஏம்மா ஷூ போடுவேனா என்றைக்கும்?
நிற்குது குறுக்காலிவே. நானும் எடுப்போம்ல.
கண்ணு குட்டிடாது.
பொண்ணு குட்டி இல்லை, பெண்ணு குட்டி.
என்ன இங்கிட்டு போகிறாங்க, அங்கிட்டு போய் மாறுவாங்க.
இது பாஸ்வேர்டு வேறு சாவுது அப்படியே. ஐயோ, ஒரு வாட்டி தப்பாக போட்டு கூட லாக் ஆகிட்டுக்கா, அரை மணி நேரத்துக்கு லாக் ஆகி விட்டுது.
சரியா, அங்கிட்டு போனாங்க, போன்ட்டு அங்கே போய் மாறினாங்க.
ம், எனக்கு அதாலே கடுப்பாகுது. ஆ, அப்படியே திரும்பி பாரு, திரும்பி பாரு.
சரி, யாரா நீ எனக்கு வந்துட்டு
அடுத்த வருஷம் நம்மளும் ட்ரெண்ட் ஆயிடுவோம். ஐயோ அப்பா, ஐயோ, என்ன ஒரு காடு இது? அமேசான் காடோட தோற்றுரும் இதுப்பா. ஐயோ, அதனால தான் அந்த அக்கா யாரை மாட்டேன்னுச்சா?
இங்கிட்டு அங்கிட்டு போய் ஏறணும்.
ஓ, அது இருக்குது.
அங்கிட்டு போய் அந்த பக்கம் போய் சரியான காட்டுக்குள்ளே போனோம்.
ம்
இவங்க போகிற வழியில் இப்போ நம்ம போகிறோம், நமக்கு வழி தெரியாதுன்றதுனால.
ம்
நானும் மகேஷும் அந்த பக்கம் போய் போனோம், ஏறவே முடியல, இருளோன்னு உதவி கூட ஆள் இல்லை, மிரண்டுட்டோம்.
ஐயோ, இப்போ இந்த பக்கம் புதுசா இது புதுப்பட்டியா?
ஆமாம், யார் பின்னாடியாவது போக வேண்டியதான்.
அந்த பக்கம் பார்க்கக்கூடாது இப்போ.
போகலாம்.
அந்த பக்கம் யார் போல?
அதான் யாரும் போகணும், யார் பின்னாடியாவது நம்ம போகணுமேன்றதுக்காக போகிறேன். இல்லைன்னா நம்ம அங்கிட்டு போகலாம்.
அப்படியே போய் போய் வீடியோ எடுத்து போகலாம். அதான் த்ரில்லிங்காக இருக்குன்றீங்களா? அமேசான் காட்டு உள்ள இருக்கிற மாதிரி இது பட்ட பகலாகுது.
இங்கே நடக்க முடியல.
வேணா சரி, நம்ம இவங்க கூட போயிடுவோம். திடீர்னு என்னோட இந்த அட்டாக் பண்ணிச்சுன்னு யாரும் காப்பாற்ற போட மாட்டாங்க. உடனே நம்ம வீடியோ எடுக்கும்போது நம்மளே எல்லாம் ம்
இந்த குத்துக்கட்டை தட்டிட்டு விட்டுருக்கக்கூடாது, விழுந்துருவோம்.
ம் ஆமாம் என்ன
ஆமாம்,
ஏய்,
வரும்போது வேறு ரூட்டில் வந்துக்கலாம்.
என்ன கையில் புடுங்கினா புடிங்க வருது. ஐயோ அப்பா, எவ்வளோ பிளாஸ்டிக் போரு, இங்கேயும் ஏகப்பட்ட பிளாஸ்டிக் பொறுக்கணும் உங்களுக்கு.
இந்த காடு சுற்றி அழகா.
மயான அமைதி, மயான அமைதி நிலவும் இடம் இது தெரியுமா? இது என்னது? இது டால்ஃபின் ஹவுஸ் தானே?
எது டால்ஃபின் ஹவுஸு?
இது நம்ம வட்டக்கனல், வட்டக்கனல்.
இல்லை, கட் பண்ணி
ஐயோ, வட்டக்கனல் இல்லை அப்போ இது ஐயோ, என்ன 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 இடம் இது?
கட் பண்ணிட்டியா?
இல்லை, ரோடிங்கில் தான் இருக்குது.
கட் பண்ணிட்டியா?
ஐயோ, இதெல்லாம்
பிறந்து இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவ எனக்கு தெரியாது, உனக்கு தெரிஞ்சிடும்.
ஐயோ, அதுதான் ஒரிஜினல் மாதிரி உண்மையிலே தான்.
ஆமாம்,
இது விட ஸ்ட்ராங்காக வரும் அது. இது மழை பெய்யா?
அப்படிதான் இருக்கணும்.
எல்லாம் ஒன்று தான்டா. உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தா எல்லா மரத்தையும் பறிக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கியா?
இல்ல இல்ல, இதான் குச்சி மாதிரி இருக்கிறதுல நீ புடி கடாசுன்னு போட்டே இருக்குது.
சரி, கீழ் நாட்டிலேருந்து வந்திருக்கே, எல்லாம் என்ஜாய் பண்ணுவேனா?
பாருங்க காய்ஸ், நல்லா பாருங்க, என்னையே பாருங்க, எல்லாரும் என்னையே பாருங்க, எல்லாரும் என்னையே பார்த்தா பாருங்க, என்ன பார்க்கக்கூடாது. காய் போடலாம் போகும்போது விறகு என்னது இது? கேம்ப் ஃபயர் போடலாம்.
இங்கிட்டலாம் காஞ்சு போய் கிடக்கும்.
ம்.
அருவாலாம் இட்டு வரக்கூடாது.
என்ன வந்து அவ்வளோதான்.
காஞ்சு போய் கீழே கிடக்கும், நம்ம பொறைக்கி எடுத்துகிட்டு போய்க்கலாம் காஞ்சதெல்லாம்.
ம். ஓ, அப்படிதான் பர்மிஷன் கொடுக்குறாங்க.
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அருவா எட்டு வந்தால் பச்சை மரங்களை வெட்டக்கூடாது,
ம். இல்லை மண்டமெல்லாம்
ஃபைன் போட்டுருவாங்க.
இதுதான் வெட்டி வச்சுக்கிறாங்களா?
வெட்டலை.
ம். வெட்டிக்குதுக்கா.
ஆமாம், இதெல்லாம் ஏதாவது ரீசனுக்காக இருக்கும்டா.
ம். என்ன இதுக்கே இடுப்பு குத்து ஒரு
இதுக்கே இடுப்பு பிடிக்குதா உனக்கு?
ம். என்னக்கா காட்டுக்குள்ளாக்கா சர்ச்சு வைப்பாங்க?
சீக்கி போகணும்.
அங்கேருந்து பார்த்தா வியூ பாயிண்ட்ல இருக்குமா?
ஃபஸ்ட்டு டே கல்வாரி மலைக்கு போகணும். போ.
ஐயாப்பா, ராஜ்குமார் இது மேலே தூக்குற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுக்க போறியான். இது மேலே ஏறி இப்படி ஏறினா ஐயோ, மூஞ்சி இதெல்லாம் கொடையா போயிட்டு வீடு வீடு வரக்கூடாது தெய்வமே.
லைட்டாக தட்டி விட்டோம்னா திரும்ப ஏறின இடத்துக்கே இறங்கிடுவோம்.
அவ்வளோதே, அப்படியே போயிட்டேன்.
போடா, நமக்கு பின்னாடி வந்ததுக்கப்புறம் முன்னாடி போயிட்டாங்க, நம்ம இருந்த இடத்துலே தான் இருக்கோம்.
அவங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன அவங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆளுங்க பொழுது காட்டு மாடு கிட்டு மாடு விட வந்துடக்கூடாது.
ஒடியாக இருந்தோம், அதனால தான் வேகமாக போ. யார் கூடயாவது நம்ம போயிடலாம்.
முடியாதுனாக்கா நம்ம பெரிய உருவன்ற மாதிரி எதனா வச்சு காட்டணும், அப்பதான் ஓடும்.
அப்போ என்னைய பார்த்துட்டு போயிடுமா?
அப்படி இல்லை, அதை விட ஹைட்டாக உயரமாக எதுனா தூக்கி வச்சுன்னா நம்ம திடீர்னு ஆடினாக்கா ஓட்டுரும். லைட்டு கிட்ட எடுத்து கண்ணுக்கு எடுத்துட்டு போகிறோம்.
வேகமா நட, கொஞ்சம் பின்னாடி.
நான் வேகமாக தானே, நீ பார்த்து வாங்களா. அப்பா உதாரா இருக்கும் பார்த்தாக்கா வெறும் சத்த பக்கம் இருக்குது. இதுவே சிறுத்தை கிருத்த வந்தா கூட தெரியாது.
ஃபுல்லாக காட்டு மாடு அழிச்சிருச்சு. முதல்ல ரொம்ப அடர்ந்த கடை தான் இருந்துச்சு.
ம். காட்டு மாடு வந்து வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிச்சு.
ம்,
ம்.
பாரு, அட பூரா தைல வாசத்தை பற்றியா?
ஒரே ஒச்ச ஒச்ச. ம்.
இந்த காடு ஃபுல்லாக தைல வாசம்.
எல்லாரும் விறகு கூடிய பந்துமே போகுதுப்பா.
நல்ல வழியெல்லாம் செருப்பை கூட கழட்டிக்கலாம்.
வெட்ட மாட்டாங்க, நீங்க பார்த்தா காட்டுல வெட்டி வச்சுக்கிறாங்க.
இதெல்லாம் அள்ளி கொண்டு போனால் எப்படி எரியுன்ற.
அவ்வளோதான்.
இதெல்லாம் அரிச்சு எடுத்துகிட்டு போயிடுவோம், அப்படி எரியும். பொங்கலையும்
காசு வந்துச்சு மெல்ல இருக்குது. கேம்ப் ஃபயர் போகிறதுக்கு எட்டு போகலாம் வேணுமா? ஐயோ, என்ன ராஜ்குமார் இப்படிக்கிறான்?
தைலத்தை பாரு.
ஐயோ, ஆ தைல வாசனையோ தைல வாசனை, வாசனையோ தைலம். நமக்கு பின்னாடி யாரும் வரல. வந்தாலும் பிரச்சனை இல்லை.
நமக்கு பின்னாடி யாருமே வரல.
வீட்டுக்கு போ. என்ன தங்கி போட்டு போகிற மாதிரிலாம் இருக்குது.
அதுக்குள்ளே தேன் எதுவும் இருக்கான்னு பார்த்தியா?
இல்லையே.
குனிஞ்சு பார்த்தியா? அதில்
ஏன் எங்கே படி யாரும் இருக்கு?
கோகம்
ஓ, இப்படி போய் வரணுமா இந்த வழி?
உன் இஷ்டம், அதில் குனிஞ்சு வரலாம். நான் குனிய முடியாதேன்னு இங்கிட்டு வந்தேன்.
இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா?
ம்.
பார்த்தா இங்கே ஏகப்பட்ட திருட்டு இருப்பாங்க போல தப்பா. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மட்டும் தெரிஞ்சா அவள் தான். என்னக்கா இன்னும் ஒரு கட்டடத்தை கூட காணோம்.
அங்கே தெரியுது பாரு உச்சி பாறை. அங்கே நடந்து ஏற போகிற மாதிரி தெரியுது பாரு.
அங்க
இன்னும் இருக்குது அதை விட.
அது ஆப்பா, அது ஆப்பா.
செருப்போடவும் வழுக்குது, நடக்க முடியல. அப்படியே வாயை மூடிட்டு வரலான்னு பார்த்தேன்.
இதெல்லாம் என்ன செடி வித்தியாசமா இருக்குது?
எது?
இது
இது பூவரசம் பூ.
இதா பாருங்க காய்ஸ், இதான் பூவரசம் பூ,
ஆமாம், காட்டு பூவரசம் பூ. எறும்பா இருக்கும், கொத்து கொத்தா அப்படி பூக்கும்.
காட்டு பூவரசன். ஆ, இது எத்தனை நட்டதா இல்லை முளைஞ்சது? அதுவே இப்போ போகும்போது ஒரு கண்ணு தூக்கின்னு போகலாமா?
அதுவாக முளையும். ஐயோ, அதெல்லாம் எட்டு போகக்கூடாது, காட்டுக்குள்ளே இருந்து பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. கம்பெனி.
ஆ, என்ன திருட்டு தரமே எடுத்துன்னு போகலான்னு பார்க்குறேன்.
அது லைவ்லேயே விளாக்ல சொல்கிற பாரு நீ.
சும்மா அப்படி தான் சொல்லுவான் ராஜ்குமார் பையன். எடுத்துன்னு போக முடியுமா? இருக்கிற கண்ணு வச்சு காப்பாற்றுறதுக்கே வக்கில்ல. சப்பல் கட்டிங்கோ. ஐயோ, குச்சி குச்சின்னு குத்திரி குத்திரி போகுது.
வழுக்குதுடா, நடக்க முடியலதான். ஆ,
காய்ஸ் இங்கே பாருங்கோ, பாத யாத்திரையாக போகிறாங்க. யாருக்கு? ஜீசஸ்க்கு. எல்லோரும் திருப்பதிக்கு பயணிக்கு பாத யாத்திரை போவாங்க. ஜீசஸுக்கு போய் பார்த்துக்கிறீங்களா? வேளாங்கண்ணிக்கு மட்டும் தான் போவாங்க. ஆனால் இங்கே வித்தியாசமாக நாங்கள் வேறு முறையாக கையால். ஐயோ மூச்சு வாங்குது காய்ஸ், எனக்கே மூச்சு வாங்குது. தான் முன்னாடி பாருங்களேன், இவங்களுக்கு இவங்களாம் ட்ரெயின் ஆகிட்டு இருக்கிறாங்க.
நாக்கு தள்ளுதுதான்.
எனக்கு நுர தள்ளுது.
ஐயோப்பா, எப்படி போதுமாக்கா? பழம் இது தின்னல அந்த பழத்தை. ஐயோ, பின்னாடி மாட்டிக்கிச்சு கொக்கி. காட்ட.
ராஸ்பெரி.
இது இது தின்றது இது.
ம், இந்த வாயில ஆமாம்.
ஐயோ காய்ஸ், இந்த செடி எங்கன்னா பார்த்தீங்கன்னா விடாதீங்க, எடுத்து எடுத்துன்னு விவசாயம் பண்ணுங்க. பாருங்க, இது பழத்தை தின்னலாமாமே?
வாயில போட்டுக்க இந்தா.
அம்மா, நீங்கள் தின்னு காட்டுங்க. ஐயோ, எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
ஆடு.
நல்லா பாருங்க கைஸ், இந்த செடியில் எங்கே கேமரா காணோம்? இது ராஸ்பெரி. ஆ சரி, போலாமா?
ம், கட் பண்ணிக்கோ.